வணக்கம், தீவு மீனவன். இன்னைக்கு நம்ம பாம்பன் கடற்கரையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வெறும் நண்டா தான் வந்திருக்கு. அதாவது இந்த வருஷம் தடைக்காலம் முடிஞ்சு லாஞ்சி எல்லாம் கடலுக்கு போச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பான முறையில் வெறும் நண்டு தான் வரும். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த நண்டு இப்போ எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பாருங்க. அண்ணா, எவ்வளோ வாங்கியிருக்கேன்?
இது வந்து 600 ரூபாய்க்கு.
அண்ணன் தெரியுதாப்லையா? ஆமாம், வெறும் 600 ரூபாய்க்கு வாங்கியிருக்காப்புல.
கூட நண்டு 600 ரூபாய்க்கு.
நல்லா லேசாக ஒரு குழு குழுக்குனே. ஆஹா, இன்னொரு குலுக்கு. ஆக்கா, வெறும் 600 ரூபாய்க்கு வாங்கியிருக்காப்புல. இன்னும் என்னென்ன எவ்வளவு நண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கடற்கரையில் வந்திருக்கு, அதை காட்டுற பாருங்க. இங்கிட்டு பாருங்க, எங்கிட்டு பார்த்தாலும் நண்டு. அண்ணா லேசா அப்படி இந்தா இந்தா இங்கே நண்டு. அப்புறம் இங்கிட்டு லேசா வளைக்கா, லேசா வளைக்கா. இந்தா இங்கிட்டு நண்டு. அக்கா லேசா, அக்கா லேசா, அக்கா லேசா, அக்கா லேசா, அண்ணன் லேசா, அண்ணன் லேசா. இங்கிட்டு பார்த்தா பெரிய நண்டு. நண்டு ஒரு நாளை பார்த்துக்கிறங்க. அடுத்து இந்த இங்கிட்டு நண்டு, இந்த இங்கேயும் நண்டு. எங்கிட்டு தப்பாது, எங்கிட்டு போனாலும் நண்டு தான். ஏ உனக்கு அண்ணன் லேசா இங்கிட்டு வாண்ணே, இங்கிட்டு வாண்ணே. அண்ணே அத்தை லேசா இங்கிட்டு வாங்க அத்தை, லேசா இங்கிட்டு வாங்க அத்தை. பாருங்க அத்தை. டே அருளு, டே அருளு, லேசா எந்திரிச்சுக்க. எவ்வளோ நேரமா ஏலம் கூறுற? வெறும் நண்டு ஏலம் மட்டும் இது இன்னைக்கு எத்தனை ஏலம் கூறியிருக்க?
நண்டு மட்டுமே மொத்தம் இப்போ வந்து ஒரு 25,000 போட்டுருக்கேன்.
வெறும் நண்டு மட்டுமே 25 ஏலம் போட்டிருக்காரு இன்னைக்கு. இந்த வட்டம் லாஞ்சியை கடலுக்கு போச்சு வெறும் நண்டு மட்டும் தான், நண்டு மட்டும் தான் வரும்.
நண்டு மட்டும் தான் வரும்.
இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த இங்கே நண்டு. இந்த அங்கிட்டு ஒருத்தர் கூறுறாரு. லேசா வளைக்கிறேன், லேசா வளைக்க. ஏ நண்டு மலை ஏ வருது, வாங்கிக்கிறீங்க.
1200 ரூபாய்.
இந்த நண்டு சைஸை பாருங்க எப்படி இருக்கு. ஒரே ஒரு பெரிய சைஸ் ஒரு நண்டை காட்டுங்க.
1200 ரூபாய் யாரும்?
சைஸை காட்டிக்க, சைஸை பார்த்துக்கிறீங்க.
350 ரூபா சொன்ன முன்னாடி அள்ள விட்டேன். அந்த பேசலாம் பேசக்கூடாது.
ஆ, திருப்பிங்க.
1000 ரூபாய் கேளுங்க. காற்று கேளுங்க 1000. இவர் ராஜுல கேளுங்க 1100.
ஆமாம்.
1100.
அடுத்து.
1100. 1100.
நண்டு மலை, நண்டு மலை, நண்டு மலை, நண்டு மலை.
350 ரூபா தான் சொல்லி அள்ளி இருக்கேன்.
வேற எங்கிட்ட இருக்கு நண்டு? பாப்பா, இந்த அக்கா எவ்வளவுக்கு வாங்கியிருக்கா அப்படின்னு பார்ப்போம். எவ்வளோக்கா? எவ்வளவு எவ்வளோ வாங்குனீங்க?
500 ரூபா.
உண்மையை சொல்லுக்கா. 300 ரூபா. அக்கா உண்மையை சொல்லிட்டாப்புல, வெறும் 300 ரூபா இன்னைக்கு. ரைட். இந்தா, அடுத்தது அவர் எவ்வளோ கேட்காருன்னு பாருங்க அந்த நண்டை.
இந்தா எவ்வளோ கேட்க?
200 ரூபா கேட்கப்பா.
பார்த்துக்கிறேங்க. மூஞ்சி தெரியுதா? மூஞ்சி தெரியுதா? நல்லா
தெரியுது, சூப்பரா தெரியுது. 200 ரூபாய்க்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கியா நண்டு. நண்டு அவியலுக்கு இல்லாதனால ரேட்டு கொஞ்சம் இறங்கி இருக்கியா, வேற ஒன்றும் இல்லையா?
நண்டு வேணும்னு சொல்லி பிரியப்படுற ஆளுங்க நண்டு வேணும் அப்படின்னு சொன்னால் பாம்பனுக்கு வாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த நண்டு தான் வந்துக்கிட்டு இருக்கு. பிரியப்பட்ட விலையில ரொம்ப கம்மியான சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் நண்டு வாங்கலாம். இவ்வளோ நண்டு வேறு 200 ரூபாய்க்கு எங்கேயும் கிடைக்குமா? கிடைக்காது. அங்கே வருங்க, அங்கே ஒருத்தர் நண்டை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காப்புல வருங்க. அண்ணா எவ்வளோ எவ்வளோ கேட்கிய? எவ்வளோ கேட்கிய? ஏன் கேட்க மாட்டேக்காப்புல?
நிறைய வருது, எல்லாரும் எடுத்துட்டாப்புல இல்லை,
அதனால கேட்க மாட்டேக்கானே. எவ்வளோக்கு தான் கேட்காப்புல?
400 ரூபா.
இவ்வளோ நண்டை வெறும் 400 ரூபாய்க்கு கேட்காப்புல பாருங்க. இன்னும் இந்த மாதிரி மீன்களை பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கணும் பெரியப்பட்ட எல்லாரும் தீவு மீனவன் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறேங்க. மற்றும் ஒரு இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.